அனைவருக்கும் வணக்கம். புதுசாக கட்சி ஆரம்பித்து அரசியலில் வந்து வரவங்களுக்கு ஒரு தத்துவத்தை விளக்கமாத்துலேருந்து நான் சொல்கிறேங்க. அந்த விளக்கமாற இப்போ புதுசாக நீங்கள் கடையிலேருந்து வாங்கிட்டு வாங்க, சரியாக அந்த ஓலைகளோட சரியாக சீவிருக்க மாட்டாங்க. ஏன்னா அது மொத்தமாக இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி வியாபார நோக்கத்தோடு அதை விற்றுட்டு இருப்பாங்க. அதை அப்படியே வாங்கிட்டு வந்து நீங்கள் வீட்லேயோ அல்லது உங்கள் வாசல்லையோ கூட்டுனீங்கன்னா அது சரியாக கூட்டுமானா நிச்சயமாக கூட்டாது. ஒரு நாலு விறகடை அதை வந்து வெட்டிடுங்க. அந்த தோகை இப்படி கொஞ்சம் வளைஞ்ச போல இருக்கும் இல்லையா, அந்த தோகை நாலு விறகடையோ அஞ்சு விறகடையோ நீங்கள் வெட்டிடுங்க. அதுக்கு பிறகு கூட்டி பாருங்க, நிச்சயமாக அது நல்லா கூட்டும். அது கட்ட வழக்கமாக ஆகக்கூட வகையில் கூட நீங்கள் குனிந்து நல்லா அந்த குப்பையில் போட்டுடும். அதே போல தாங்க அரசியலும். எப்படின்னா அகந்தை, பேராசை, தன்னலம், இந்த மூன்று என்ற அந்த தேவையற்ற அந்த விளக்கமாத்தில் இருக்கிற தோகையை வந்து நீங்கள் வெட்டணும். அப்பொழுதுதான் நீங்கள் வந்து அரசியலில் வந்து நிலைக்க முடியும். இது எந்த கட்சிக்குன்னா எல்லா கட்சிக்கும் பொருந்தும். இன்னைக்கு வந்து விஜய் வந்து அவங்களுடைய கட்சியினுடைய அமைப்பு கூட்டம் நடந்தது இல்லையா, மிகவும் சிறப்பாக ஏற்பாடுகளோடு அவர் சிறப்பாக நடந்து ஏறி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் வந்து விஜயனுடைய பேச்சு சிறப்பாக இருந்தது. பதவிக்கு வந்து விட்டால் பண்ணையார்களாக மாறிவிடுவார்கள், அவர்களை களையெடுப்பதாக தான் நம்முடைய குறிக்கோள் இருக்கணும், அப்போ நமக்கு அதை உழைக்கணும் அப்படிங்கிற ஒரு உற்சாக பேச்சை நான் பார்த்தேன். இன்னொன்று, பூத் கமிட்டி அப்படிங்கிறது ஒரு எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். இந்த பூத் கமிட்டி வந்து நான் ஒரு மாநாடு போல் நடத்தி அதை நான் சிறப்பிப்பேன், அப்பொழுது தெரியும் எங்களுடைய கட்சியினுடைய பலம் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்க தான் போறீங்கன்னு சொன்னதும் சரியான ஒன்றாக இருக்கிறது. அடுத்தது ஆதவ் அர்ஜுனா போட்டாருங்க, மக்கள் பிரச்சனைகளுக்காக நாங்கள் வந்து சிறை செல்லவும் தயார். ரைட்டு, எல்லாரும் சொல்கிறது தான், அதை செய்து காட்டுங்க. மக்கள் பிரச்சனைக்காக தான் அரசியல் கட்சியை துவங்குறீங்க, அதனால் மக்களுக்காக நாங்கள் சிறை செல்வதும் தயார், ஜார்ஜ் கோட்டைக்கும் செல்வதற்கு தயார் என்ற ஒரு உற்சாக பேச்சு, அதையும் வரவேற்க வேண்டியதுதான். அடுத்தது கெட் அவுட் இயக்கம். அந்த கெட் அவுட் இயக்கத்தில் வந்து ஏடிஎம்கேவும் டிஎம்கே விரட்டுவதாக தான் அவர் அவர் மறைமுகமாக சொல்லுகின்ற ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன். அந்த கொள்கை கோட்பாடெல்லாம் பார்க்கின்ற பொழுது அவருடைய விருப்பமாக அது தெரிகிறது. அதில் வந்து அந்த இயக்கத்தில் வந்து கையெழுத்து இயக்கம் வாங்குறாங்க, ஒரு போர்டு வச்சுருந்தாங்க பார்த்தீங்க. அதில் கையெழுத்து போடுறதுக்கு பொதுச் செயலாளர் போடுறாரு. அப்புறம் அவரை கூப்பிடுறாங்க, யார், ஜன் ஸ்வராஜா நம்மளுடைய அது நம்முடைய கிடையாது, அவர் பீகாரை சேர்ந்தவர். பிரகாஷ் கிஷோரை வந்து கூப்பிடுறப்ப வந்து அவரை கையெழுத்து போடுற மறுக்கிறார். பிரசாந்த் கிஷோர், அதான் கரெக்டு. பிரசாந்த் கிஷோர் வந்து கையெழுத்து போட மறுக்கிறாரா, அப்படியே நழுவிடுறாரு, அதை விட்டுருங்க. இதெல்லாம் சிறப்பாக தான் இருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது விஜய் அரசியலில் கொஞ்சம் தெளிவு பெற்று வருகிறார் அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன். ஆனால் நான் முதலில் சொன்ன பாருங்க, அந்த விளக்குமாறு அந்த மூணையும் வெட்டி தூக்கி போட்டுடணும். அகந்தை, பேராசை, அப்புறம் இந்த தன்னலம், இது மூணு இல்லாத தலைவர்கள் வந்து உருவாக்கப்படுகின்ற பொழுதுதான் அந்த மக்களுக்கான கட்சியாக அது மாறும் என்பது என்னுடைய கருத்தாகவும் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.